ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் அடையாள அட்டை வச்சுக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மூணு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜிஓவும் வெளியிட்டிருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, press number nine two eight என்னைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு இருபது இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு தமிழில் என்னென்ன மூணு பாயிண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் சிம்பிளாக உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, மரண பதிவுகளை மின்னணு முறையில் பெறுதல், எலக்ட்ரானிக் டேட் டேட்டா இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெஜிஸ்டர் ஜென்ரல் ஆஃப் இந்தியா, அதாவது அவங்களோட இந்த தேர்தல் ஆணையம் வந்து இணைஞ்சி அவங்க அதாவது யாருன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய நேமு ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் ஐடியில் இருந்து ரிமூவ் ரிமூவ் ஆகிடும் அப்படின்றதுக்கான ப்ராசஸை தான் இப்போ வந்து இப்போ அவங்களோட அதாவது ரெஜிஸ்டர் ஆஃப் ஜென்ரல் இந்தியாவோட அவங்களோட லிங்க் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஏற்கனவே ஒரு பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக டெத் சர்டிஃபிகேட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ரெஜிஸ்டர் பண்ண உடனே ஸோ அந்த டேட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணி ஸோ அந்த பர்சனுடைய நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் ஐடியிலிருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது மரணமான நபர்கள் பட்டியலில் தொடர்ந்து இருக்காமல் தானாகவே நீக்கப்படும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை தான் இந்த ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பழைய ப்ராசஸ் என்ன அப்படின்னா, அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு போவாங்க. ஒவ்வொரு பிளேஸாக ஒவ்வொரு வில்லேஜஸாக போயிட்டு ஸோ அங்கே எத்தனை பர்சன்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸோ அந்த பர்சன் உயிரோடு இருக்காங்களா, அந்த அட்ரஸில் தான் இருக்காங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஜனவரியில் அவங்களுக்கான நியூ ஓட்டர் ஐடி லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இப்போது அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் so general register of general இந்தியாவோட அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய சர்வே டீட்டெயில்ஸோடு இவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் ஐடியில் அவங்க அந்த பர்சனுடைய நேமும் ஆட்டோமேட்டிக்காகவே இறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே டிலீட் ஆகும் மாதிரி அவங்க வந்து இப்போது அந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நிலையான புகைப்படம் அடையாள அட்டைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பார்த்திங்கன்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற பீப்புள்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பிஎல்ஓக்கு ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்டான ஐடி கார்டு வழங்கப்படும். இது பொதுமக்களுக்கு நம்பிக்கையுடன் பிஎல்ஓக்களை அடையாளம் காண உதவுகிறது. பிஎல்ஓக்களின் தனிப்பட்ட பணி அடையாளம் உறுதி செய்யப்படுகிறது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ பிஎல்ஓ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ பர்சனுக்கு அந்த நம்மளுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுற ஒரு officers, so booth level officers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்துவமான அடையாள அட்டை, ஸோ இந்த ஏரியாவுக்கு இந்த பிஎல்ஓ அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன்ஸோட அவங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் பண்ண போகிறோம். ஸோ அவங்கள வந்து செப்பரேட் பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் செகண்ட் பாயிண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா வாக்காளர் தகவல் சீட் பயனருக்கு ஏற்ற வகையில் மாற்றம், voter im information slip and user friendly. அதாவது ஓட்டர் ஐடி ஸ்லிப்பு கொடுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ ஓட்டர் ஐடி ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஓ ஓட்டர் ஐடி ஸ்லிப் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதில் வாக்காளர் பெயர், எண், அதாவது எபிக் நம்பர் அண்ட் யார் ஓட்டர் ஐடி நேம், ஸோ யார் அந்த பர்சன் அவங்களுடைய நேம் இருக்கும். அதுக்கப்புறம் வாக்குச்சாவடி எண், ஸோ எந்த வாக்குடிச்சா எந்த வாக்குச்சாவடியில் போயிட்டு நீங்கள் எந்த செக்ஷனில் போய் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வாக்குச்சாவடி இடம் மற்றும் நேரம், ஸோ அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் அவங்க வந்து புது விதமாக அவங்க வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் முதல் முறையாக வாக்களிக்கிறவர்களுக்கு புரிய ஏதுவாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் நேரத்தில் குழப்பம் தவிர்க்கப்படும் அப்படின்றதையும் இந்த இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இனிமேட்டு கொடுக்குற அந்த ஓட்டர் ஸ்லிப்பு வந்து பார்த்திங்கன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு ஸ்டெப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யாருன்னா இறந்துட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய பேர் வந்து இனிமேட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்தது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி தனி அடையாள அட்டை, ஸோ யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஸோ அவங்கள வந்து நம்முடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் யார் அவங்கள அசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்மளுக்கு ஓட்டு போடும்போது கொடுக்கக்கூடிய அந்த ஓட்டர் ஐடி ஸ்லிப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதில் பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ், ஸோ பார்த்த உடனே புரிஞ்சிக்கிற அளவுக்கு இருக்கிற அந்த ஸ்லிப்ஸை வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தான் இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இந்த மூணு முக்கியமான அறிவிப்பை வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.